அஸ்ஸலாமு அலைக்கும். கதுவாவை தொடர்ந்து உதம்பூர் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உதம்பூர் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். சாங் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நடந்த இந்த தாக்குதலுக்கு பாதுகாப்பு படை வீரர்கள் பதிலடி கொடுத்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐந்து வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாதுகாப்பு படையினர் தரப்பிலும் பாதுகா துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதுகாப்பு படை அதிகாரிகள் நேரில் விசாரணை நடத்தி வந்தபோது இன்றும் பயங்கரவாதிகள் மறைந்திருந்து பாதுகாப்பு படையினர் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் சிலர் படுகாயம் அடைந்தனர். உடனே உடனடியாக சுதாரித்து கொண்ட வீரர்கள் பயங்கரவாதிகள் மறைந்திருந்த இடத்தை நோக்கி சுமார் இரண்டு மணி நேரம் தொடர்ந்து துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டனர். இதில் பயங்கரவாதிகள் ஆயுதங்களை விட்டு தப்பிச் சென்றனர். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் உதம்பூர் மாவட்டத்திலும் இன்று இரவு எட்டு மணியளவில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். உதம்பூர் பகுதியிலிருந்து நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சாங் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இத்தாக்குதல் இத்தாக்குதல் நடந்தது. பாதுகாப்பு படையினர் அப்பகுதிக்கு விரைந்துள்ளதாகவும் அங்கு பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஒரு மாதத்தில் ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட ஆறாவது பயங்கரவாத தாக்குதல் இதுவாகும்.